ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போறோம். நம்முடைய உடல் எடை எவ்வளவு அதிகமா இருந்தாலும் சரி, டக்குன்னு ஒரே வாரத்துல எப்படி நம்ம ஈஸியா கம்மி பண்றது அப்படின்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு வேலைக்கு போறதாலையும் நிறைய வேலைகள் இருக்கிறதாலையும் எக்ஸசைஸ் பண்ணி நமக்கு உடம்ப கம்மி பண்றது கூட டைம் இருக்காது. இன்னும் சொல்ல போனா கொஞ்சம் வாக்கிங் போறது கூட டைம் இல்லாம இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்க இதை யூஸ் பண்ணும்போது கண்டிப்பா நல்ல பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும் நமக்கு. இதை நாம ஒரு 10 நாள் யூஸ் பண்ணும்போதே நமக்கே கண் கூட நல்ல ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். நம்முடைய குடும்பமோ நம்முடைய குழந்தைகளோ நமக்கு எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு நம்முடைய உடம்பும் நமக்கு முக்கியம். நம்ம உடம்பு நல்லா இருந்தா மட்டும்தான் நாம நம்முடைய குடும்பத்தை நல்லா பாதுகாக்க முடியும். ஓவர் வெயிட்ல, அதாவது அதிகமான வெயிட் இருக்கிறவங்களுக்கு தான் இல்லாத பொல்லாத நோய்கள் எல்லாமே உடம்புல வந்து சேரும். அதனால சீரான முறையில நம்முடைய உடல் எடையை வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்ங்க. இப்ப நான் ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேன். இந்த டம்ளர்ல ஒரு டீஸ்பூனுக்கு கொத்தமல்லி விதைகள் எடுத்துக்கலாம். அதாவது தனியா தான் ஒரு டீஸ்பூனுக்கு எடுத்துக்கலாங்க. கொத்தமல்லி விதைகள் கொலஸ்ட்ராலை கம்மி பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நிறைய பேருக்கு அதிகமான கொலஸ்ட்ரால் வரும்போது முகத்துல நிறைய முகப்பருக்கள் கூட வர ஆரம்பிக்கும். உடம்புல கொழுப்பு கட்டிகள் எல்லாம் வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கொத்தமல்லியை தொடர்ந்து சாப்பிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அரை டீஸ்பூனுக்கு சோம்பு எடுத்துக்கலாங்க. சோம்புமே இதுல போட்டாச்சு. சோம்பு வெயிட்டை குறைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அரை டீஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. நம்முடைய உடம்ப சீராக வச்சுக்கிறதால தான் இதுக்கு ஜீரகம் அப்படிங்கிற பெயரே இருக்கு. அதனால ஜீரகம் நம்ம கண்டிப்பா சேர்த்துக்கணும். அரை டீஸ்பூனுக்கு சேர்த்தா போதும். இப்ப நார்மலான பச்சை தண்ணியோ அல்லது நம்ம குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ற தண்ணி இதுல ஊத்தி வச்சுக்கலாங்க. நைட்டு ஃபுல்லா இதை ஊற வைக்கணும். நைட்டு நம்ம தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தண்ணி ஊத்தி வச்சா போதுங்க. காலையில நம்ம வந்து பார்க்கும்போது நல்லா ஊறி போயிருக்கும். தண்ணியோட கலரும் நல்லா சேஞ்ச் ஆயிருக்குங்க. இப்போ பாத்தீங்கன்னா அந்த தண்ணியோட கலர் நல்லா சேஞ்ச் ஆயிருக்கும் பாருங்க. நல்லா கோல்டன் கலர்ல இருக்கும் நமக்கு. நம்ம நார்மலா வெயிட்டை கம்மி பண்றதுக்காக நிறைய பேர் ஜீரகம் எல்லாம் தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு கூட குடிப்பாங்க. அந்த மாதிரி கொதிக்க வச்சு குடிக்கிறத விட இந்த மாதிரி தண்ணியில ஊற போட்டு பச்சையாவே இருக்கும். அதுல இருக்கிற விட்டமின்ஸ் எல்லாமே நம்ம பச்சையா அப்படியே நம்ம எடுத்துக்கிறதால ரொம்ப ரொம்ப ஈஸியா வெயிட்டை கம்மி பண்ணும். இப்போ நாம இந்த தண்ணியை இந்த மாதிரி வடிகட்டி குடிச்சுக்கலாம். காலையில நாம எழுந்த உடனே வெறும் வயிற்றுலயே இந்த தண்ணியை குடிக்கணும். அது மட்டும் இல்ல, நம்ம டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக தான் இந்த தண்ணியை குடிக்கிறோம். இந்த தண்ணியையும் குடிச்சிட்டு உடனேயே நம்ம ஒரு டம்ளர் டீ எல்லாம் எடுத்து குடிக்க கூடாதுங்க. இந்த தண்ணியை நம்ம தொடர்ந்து குடிச்சிட்டு வரும்போது 10 நாள்லயே ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நமக்கு எவ்வளவு பெரிய வயிறு இருந்தாலும் சரி, அல்லது நம்ம எவ்வளவு குண்டா இருந்தாலும் சரி, இதை நம்ம உடம்ப குறைக்கிறதுக்கு இந்த தண்ணியே போதுங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு கம்பு எடுத்துக்கலாம். இதை பேர்ல் மில்லட் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது எல்லா கடைகளிலுமே கிடைக்கும். இதுல புரோட்டீன் சத்து, நார் சத்து, ஃபோலிக் ஆசிட் இப்படி எல்லாமே இருக்கிறதால நம்முடைய உடம்புல இருக்கிற கொழுப்பு குறைக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. இப்ப நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு கேழ்வரகு எடுத்துக்கலாம். அதே மாதிரி அதே டம்ளர்ல அரை கப் அளவுக்கு அரிசி எடுத்துக்கிறோம். நார்மலான நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ற அரிசி அரை டம்ளருக்கு தான் எடுத்துருக்கிறோம். நாம இந்த அளவுகள் எல்லாம் எடுக்கிறதுக்கு முன்னாடி முதல்லயே தண்ணியில நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா வெயில காய வச்சுதான் இதை யூஸ் பண்ணணும். இதுல நிறைய அழுக்குகள் எல்லாம்